யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வக்கரகதியில் உட்காந்துட்டு இருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் உண்டு. பண வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. வருவாய்கள் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரவுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்களில் வந்து நமக்கு கொஞ்சம் மெத்தனமாக போய்கிட்டு இருக்குது. எதிர்பார்த்த மாதிரியான சூழ்நிலையே இல்லை. பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய சுச்சுவேஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த சனியுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல சந்தோஷமான சுச்சுவேஷன்ஸ் தான் நிறையா போகும். எந்த கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. நிதானத்தோடு ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும் வீடு. ரொம்ப பொறுமையாக இருங்க. பேச்சு வார்த்தைகள் வரும்பொழுது சிரித்த முகத்தோடையே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்கள் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல ராகுவோடைய அமர்வு இருக்குது. ராகு பகவான் வந்து நாலுல இருக்காரு அப்படின்னு சொன்னாலே சுகஸ்தானத்தில் இருக்காருன்னா சுகபோகமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீர்வார். நம்ம தேவைகள் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு பிளான் பண்ணாமல் ஷாப்பிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருள் ரீதியான விஷயங்கள் நினச்ச மாதிரி செய்யறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நல்ல வாசனை திரவியங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாயார் ஸ்தானம் இல்லையா, அங்கே வந்து தாய்க்கு உடல் நல பலவீனங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே ராகு வந்து அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் காரகத்துவத்தை அதிகமாகவும் உயிர் காரகத்துவத்தில் அவர் கொஞ்சம் கட்டுப்பாடோடையும் இருப்பார். அதனால் இது தாயார் ஸ்தானம்ன்றனால தாய்க்கு சுகவீனங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. இதை கரெக்டாக பண்ணால் இதுவே ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். ராகுன்னு சொன்னாலே மருந்து மாத்திரை சாப்பிட்டா அது அடங்கிரும். அதனால் பரிகாரம் அப்படிங்கிறது மருத்துவர்கிட்ட போயிட்டு வந்தீங்கனாலே அது பரிகாரமாக ஆயிரும். இதை கருத்தில் கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது வீடு. ஆறாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. குரு ஆறில் இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு எதிரிகள் நம்மக்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணவே மாட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள்னால் நமக்கு பெரிய துரோகிகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளில் கூட இருந்து பின்னாடி பேட் கமெண்ட் எல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய நபர்கள் தான். அவங்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பேட் கமெண்ட் கொடுக்குறவங்க பின்னாடி மட்டும்தான் பேச முடியும், முன்னாடி வர தைரியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நோய் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் தொடர்ந்து தொடர்கதையாகவே போயிட்டுருக்கு. என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது சரியாகலை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அதுக்காக நீங்கள் பெரிய போராட்டம்லாம் பண்ணிக்கவே தேவையில்லை. நார்மலாக இது சரியாயிடும் அப்படின்ற நினப்போட ஏதாவது அதுக்குண்டான மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் நினைவுலேயே அது சரியாகுன்ற நினப்பு வளர்த்தாவே போதும், கண்டிப்பான முறையில் அந்த நோய்களுக்கு விடுதலை கொடுத்துட முடியும். ஏழாம் வீடு ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் ஏழில் இருந்தால் திருமண பாக்கியங்கள் அப்படின்றது கை கூடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வீட்டில் குதூகலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய மங்களன் ஏழில் உட்காந்துருக்காரு. கூட்டு தொழில் விருத்தியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல முதலீட்டாளர்கள் கிடைச்சி தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பான முறையில் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பழுதான வண்டியை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் புதனுடைய அமர்வு இருக்குது. பித்ருஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால தந்தையுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தந்தைகிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அன்பு, ஆதரவு, நட்பு எல்லாமே கண்டிப்பாக உண்டு. இது நாள் வரைக்கும் அப்பாவோட பேசாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் திரும்பவும் நல்லா பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கருத்து முரண்பாடுகள் நீங்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மேலதிகாரிகளோட நமக்கு இருந்து தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளும் மாறி நட்புறவு நீடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. ஒன்பதில் வந்து புதன் இருக்கிற காரணத்தினால குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த சுப செய்தி வந்து மகிழ்ச்சி ஊட்டுறதுக்குண்டான சூழ்நிலையும் தென்படுது. வருவாய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் சேமிப்பு செய்யறதுக்குண்டான திட்டமிடலும் இந்த மாதத்தில் நடக்கும். நல்லபடியான சூழ்நிலைகள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்குது. அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முற்போக்காக காணப்படுது, அதாவது முன்னேற்றமாக தெரியப்படுது. எந்த தடைகளும் இல்லாமல் வாழ்க்கை நகரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வரா கடன் வசூலாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் இருக்குது. உங்களுக்கு வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து பத்தாம் வீடு. பத்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேதுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காரு. பத்தாவது வீட்டில் நமக்கு கேது சுக்கிரன் அமர்ந்திருக்குன்னா இது நாள் வரைக்கும் கேது பத்தில் இருந்த காரணத்தினால தான் தொழில் அப்பப்போ மந்த நிலையை அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடைக்கல, அதுலேயே அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குது. பெருசாக வந்து நம்ம பண பண முதலீடுகள் செய்யவும் முடியல, அதுலேருந்து லாபமும் எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அமர்வு வந்ததுக்கப்புறம் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அதாவது வருமானங்கள் கையில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் ஆல்ரெடி நீசமாக தான் இருக்குது, இருந்தாலும் குருவுடைய பார்வை படுறதுனால சுபகிரக பார்வை படும் பொழுது நமக்கு வந்து அந்த சுக்கிரனுடைய ஆக்டிவேஷன் அப்படின்றது நடக்கும். ஸோ வருமானம்ன்றது கண்டிப்பாக உண்டு. ரொம்ப மந்த நிலையில் இருந்த வியாபாரம் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் தெரியுது. செப்டம்பர் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் கண்டிப்பான முறையில் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.